வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்னதுன்னு தெரியல. திங்கக்கிழமை காலையிலே ஒரு 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இன்னைக்கு கோழிகளோட விலை நிலவரம் எப்படி என்னதுன்னு பார்த்தோம்னா, மழை பெஞ்ச காரணத்தினாலேயே என்னமோ தெரியல, இன்னைக்கு சேவல்கள் வரத்து அதிகமாகவே இருக்கு. நல்லா கலர்ஃபுல்லாக அட்டகாசமாக ஜம்முன்னு வந்திருக்கு ஒவ்வொன்றும். வாங்க பதிவுக்கு போகலாம். இந்த சந்தை வந்து திருப்பூர்ல இருந்து கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில குன்னத்தூருங்கிற ஏரியாவில தான் அமைஞ்சிருக்கு. ஓகே, அப்படி பதிவுக்கு போயிடுவோம். என்ன ரேட் வரும்? 3 ரூபா. வள்ளுவரா? அருமையான வள்ளுவர் சேவல் 3 ரூபா சொல்றாங்க. குருவிப்பூ மஞ்சள் மூக்கு பிளஸ் மஞ்சள் காலோட இருக்கு. என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்கண்ணா? 2.5க்கு தான் கேக்குறாங்க. சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பட்டாக்கொண்டையில சேர்ற அருமையான செங்கீரி கொண்டாந்துருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. பசுப்பு மூக்கு, குருவிப்பூ, பட்டாக்கொண்டை பிளஸ் வால் வந்து வெடிவால்ல சேர்றது. ஆனா இது என்ன ரேட்டு வரும்?
3 ரூபா சொல்கிறேன்.
3 ரூபா சொல்றீங்க. எத்தனை வெயிட் இருக்கும்?
வெயிட் ஒரு 3 கிலோ வரும்.
3 கிலோ வரும்.
ஆ,
என்ன ரேட்டு ஃபைனலா கொடுப்பீங்க?
ஒரு 2 600 தான் கொடுத்துடலாம்.
2,600 தான் கொடுப்பீங்க. அது கம்மியா ஆகாதா?
ஆ ஆ
அது கம்மியா பேசவே வேண்டாம் அப்படிங்கிறீங்களா?
பேசவே வேண்டாம்.
சரி, ஓகேண்ணா.
ஆ.
அப்படியே இதில் பார்த்தோம்னா சுள்ளியில ஒரு சேவல், சுள்ளி பிளஸ் கோவத்தாடியில சேருன்னு நினைக்கிறேன். இது என்ன ரேட் வரும்ண்ணா? 2,500. இதுண்ணா 2 ரூபா வரும். சரி, ஓகேண்ணா. அது போக கறிக்கான சேவல்கள் நாட்டுக்கோழிலேயே நிறைய ரகங்கள் வந்துருக்கு. அண்ணா இன்னைக்கு கிலோ என்ன ரேட்னா வருது? 600. சேவல்லாம் 600ஆ? சேவல்லாம் 600 ரூபா சொல்றாங்க. கோழி எல்லாமே பார்த்தீங்கன்னா 550 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாய்க்குட்டி மதர் டாகோட சேல்ஸுக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆனா பெருசு சேல்ஸா இல்ல, அதாவது ஷோக்கோசரம் கொண்டாந்துருக்கீங்க. இதோட குட்டிங்கிறக்கோசரம் ஏ போச்சு காட்டுறக்கோசரம் கொண்டாந்துருக்காங்க. இதுல எத்தனை பப்பீஸ்னா இருக்கு?
இதில் 5 பப்பீஸ் இருக்குண்ணா.
5 பப்பீஸ். எத்தனை மேல எத்தனை ஃபீமேல்?
ஒரு மேலு 4 ஃபீமேலுங்க.
4 ஃபீமேல்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஒவ்வொன்றும்?
ஃபீமேல் வந்து 4500 ரூபா சொல்லுதுங்க. மேல் வந்து 6 ரூபா சொல்லுது.
6 ரூபா சொல்றீங்க. இது வந்து 45 நாளான பப்பின்னு இருக்கீங்க. ஃபைனல் என்ன ரேட்?
இல்லை, 35 நாள்.
35 நாள். ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஃபைனலாக அது ஒரு 4 ரூபானா கொடுத்துலாம், இது ஒரு 5 ரூபானா கொடுத்துலாம்.
5 ரூபா கொடுத்துடலாம். இந்த மாதிரி சிப்பிப்பாறை பிரீட் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
இது போக என்னென்ன பிரீட் பண்றீங்க?
இல்லைண்ணா, இது ஒன்று தான் இருக்கு.
நீங்க ஹோம் பிரீடரா?
ஹோம் பீரியட்.
சரி, ஓகே. அப்போ உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
94 88 46 97 96.
97 96. பேருண்ணா?
ஜெயக்குமார்.
ஜெயக்குமார், திருப்பூர்.
ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ரெண்டு சேவல் ஒரு விடை கொண்டாந்துருக்காங்க. மயில்ல சேர சேவல். என்ன ரேட்னா வருது?
500 வரும் கிலோ.
500 ரூபா. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? 500 ரூபா சேவல், 500, கோழி 500. சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு 10 உருப்படி இருக்கு.
10 உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
9751082314.
314. அண்ணா வந்து மும்மூர்த்தி நகர்ல தான் இருக்கிறாரு. பேர் என்ன?
காந்தி.
காந்தி. சரி, நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கடுக்காப்பொடியில சேர்ற அருமையான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. 3500 ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்கு, குருவி பூவோட எல்லாமே பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. வீடு நிறைய வந்து இறங்கி இருக்கு. அப்படி இதில் பார்த்தோம்னா கொஞ்சம் டாபர்மேன் பப்பீஸ். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வள்ளுவர் சேவல் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்டுங்க ஐயா வருது இந்த சேவலை? 4 ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
3.75.
3.75 இருக்கும். சரி, ஓகேங்க ஐயா. 3.75 கிலோ வெயிட் இருக்குங்கிறாங்க. 4 ரூபா சொல்றாங்க. அதுக்கான கறிக்கான கோழிகளும் நிறைய வரத்து இருக்கு. ஐயா, இந்த கருங்கோழி உங்களுதா? கருங்கோழி வேற பக்கம் நிப்பாட்டுனா கருங்கோழி அவங்க இல்லையா? நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு சேவல். பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆள் கொத்தரகே வருவானாட்டு இருக்கு. பசுப்பு மூக்கு குருவி பூவோட அட்டகாசமா இருக்கு. வால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும்? 5 ரூபா. எத்தனை மாசம் குஞ்சு இது? 7-8 மாசம் தான் இருக்கு. கூவிருச்சா? கூவிருச்சு. இந்த மாதிரி நல்லா ஹைபிரிட்ல ஹைட் வெயிட்டுமா சேவல் வேணும் உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா? அடேங்க அப்பா. இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க? 4 ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகேண்ணா. அது போக வான்கோழிகள்லாம் நிறைய வந்திருக்கு. இதில் பார்த்தோம்னா குருவி பூ ப்ளஸ் மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மயில் ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்டுங்க வரும்? இதெல்லாம் உங்களுதா? பார்த்துக்க சொன்னாரு. சரி, ஓகே. அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பொன்றத்துல சேர்ற அருமையான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. வால் வெடிவால்ல சேருன்னு நினைக்கிறேன். பசுப்பு மூக்கு மத்து பூவோட இருக்கு. நல்ல மஞ்சக்காலோட இருக்கு. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல். இதெல்லாம் எப்படி கிலோ கணக்குங்களா? இது என்ன ரேட் வருது கிலோ?
550 ரூபாய்க்கு.
கிலோ 550.
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா பூதியில சேர்ற அருமையான சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. பசுப்பு மூக்கு. என்ன விலை வருது தம்பி?
3000. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும் தெரியல. சரி ஓகேம்மா. கிளிமூக்குல சேர்ற விடை கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது இந்த விடையில? ஒவ்வொன்றுமா ரெண்டும் சேர்ந்து. பூம்பு இறங்கியிருக்கா? குஞ்சு எத்தனை மாசம் குஞ்சு இருக்குங்க? 4 மாசமான குஞ்சு. 10 ரூபா சொல்றாங்க ரெண்டும் சேர்ந்து. அது போக அந்த சிக்ஸ் தான், இது கிளிமூக்கு தான்.
ஆமா சொல்லி. ஆமா,
இது என்ன ரேட்னா வருது?
இது ஜோடி 6 ரூபா வருதுண்ணா.
ஜோடி 6 ரூபா. மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணு இருக்குங்களா? மேல் ஒண்ணு ஃபீமேல் ஒண்ணு இருக்குங்கிறாங்க. ஜோடி 6 ரூபான்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கிளிமூக்குல சேவல் வடையெல்லாம் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா? நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
9364108598.
98. பேருன்னு இக்பால்.
பேர் இக்பாலு.
நீங்க திருப்பூருங்களா இல்ல ஈரோடு அக்ரஹாரம்?
இல்லை, ஈரோடு அக்ரஹாரம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா சுள்ளியில சேர்ற அருமையான சேவல் ஒண்ணாந்துருக்காங்க. ஆள் பாக்குற நல்ல ஜம்முன்னு இருக்கு. குருவி பூ, வெள்ளை மூக்கு, வெள்ளை மஞ்சக்கால்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுமா வருது? 5 ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 4 ரூபானா கொடுக்கலாம். இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
வீட்டில் அதெல்லாம் 10 ரூபாய் இருக்குங்க.
10 உருப்படி. கட்டுத்தர கொண்டுட்டீங்களா?
ஆ, கட்டுத்தர போட்டு
இது கையில வச்சிருக்க இந்த சேவலை
ஒரு 4 ரூபா சொல்லுவாங்க.
4 ரூபா. எல்லாமே ட்ரெயின் பண்ண சேவல் தான்.
ட்ரைனிங் தான்.
சரி ஓகேம்மா. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9585801194.
எந்த ஏரியா?
ஐயர் மலைங்கண்ணா, குளித்தலை, கரூர் மாவட்டம்.
ஐயர் மலை. குளித்தலையில இருந்து வர்றீங்களா?
ஆமாங்கண்ணா.
அப்பா. சரி ஓகேம்மா.
ஆ சரி.
அருமையான செங்கருப்பு சேவல் ஒன்று வந்திருக்காங்க. வால் வெடிவால்ல சேரும், குருவிப்பூ, கருமூக்கு, கால் மஞ்சக்கால். ஆனா இது என்ன விலை வரும்? 2800. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.5க்கு மேல வரும். நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்ல இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
85265968852.
எந்த ஏரியாங்க?
சென்னிமலைங்க.
சென்னிமலை. சரி ஓகே. ரொம்ப நன்றி. பார்க்கறதுக்கே நல்லா அட்டகாசமா மயில்ல சேர்ற சேவல் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மூக்கு என்ன கிளி மூக்குங்களா? கிளி மூக்கு. என்ன ரேட்னா வருது இது? 4 ரூபா வருது. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 400. அது போக அங்க ஒன்று அந்த அக்கா வச்சிருக்கிற அந்த மயில்
அது ஒரு 3.5 கிலோ வருங்க.
3.5 கிலோ. அது நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு சேவல். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவசம் ஒரு 10-15 இருக்கு.
10-15 இருக்கு. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
பாய்.
பாய், நான் நம்பர் சொல்றேன் நம்பர்.
நம்பர் அது போக கீரி ஒன்று கொண்டாந்துருக்கிறாரு.
ஆமாண்ணே.
செங்கீரி, செங்கீரியா கருங்கீரி?
கறிக்கீரிண்ணே.
கருங்கீரி மத்து பூங்களா?
ஆமாண்ணே, மற்ற பொண்ணு.
மத்து பூ பார்க்குற ஜம்முன் இருக்கு. வால் வெடிவால் சார். இது என்ன ரேட்ல வரும்?
4 ரூபா சொன்னேண்ணே.
4 ரூபா சொல்றீங்க.
ஆமாண்ணே.
ஃபைனல்
3 ரூபா கொடுத்துலாண்ணே.
3.5 கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு ஆட் பண்ணுற நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
வாங்கிக்கலாம். 99 43 52 17 78.
ஊர் வந்து திருச்சி.
திருச்சி.
சரி, ஓகே.
சரி.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.